Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் இருதரப்பும் உடனடியாக யுத்த நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை இயற்றிய தீர்மானத்தினுடைய அடுத்த கட்டம் என்ன? 15-14 என்கின்ற அடிப்படையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற இந்த தீர்மானத்தின் பின்னதாக இப்பொழுது சர்வதேச நகர்வுகள் ஆரம்பித்திருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பு தங்களுடைய பாதுகாப்பிற்கு கியரண்டி வேணும், அப்பொழுதுதான் பணைய கைதிகளை விடுதலை செய்யலாம் என்று நிபந்தனை வைக்கின்றது. இரண்டாவது, காசாவினுடைய நிலப்பரப்பில் பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற இஸ்ரேலுக்கான பாதுகாப்பு எல்லை பிராந்தியம் என்று தன்னுடைய நாட்டிற்குள் 50% காசாவிற்குள் 50% நகர்த்தாமல் 100க்கு 100% காசாவிற்குள் நகர்த்தி இருக்கின்றது. இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று ஹமாஸ் கூறுகின்றது. தாங்கள் மிகவும் சிறிய நிலப்பரப்பில் வாழுகின்றோம், இந்த நிலப்பரப்பையும் கடல் அரித்தது போல அரிக்க கூடாது என்பது இதனுடைய கருத்து. இந்த தீர்வானது இரண்டு தரப்பையும் அழுத்தம் கொடுக்கும் தீர்வு என்பதனால் சர்வதேசம் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றது. இருதரப்பும் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடைய கைகளில் தான் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. G7 நாடுகள் அமெரிக்கா இணைந்து 10 தினங்களுக்கு முன்னர் தயாரித்து வழங்கப்பட்ட இந்த திருத்தப்பட்ட தீர்வு திட்டத்தில் 60 தினங்கள் போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும். இரண்டாவது, மக்கள் நெருக்கமான பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறிவிட வேண்டும். இஸ்ரேல் பாலஸ்தீன சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். இறுதியாக இஸ்ரேலிய படைகள் முழுமையான வெளியேற்றம் வேண்டும். சர்வதேச சமுதாயம் தான் நினைத்தவாறு தீர்வு திட்டத்தை அமுல் செய்வதற்கு யாரும் தடையாக இருக்கக்கூடாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதனால் ஏற்பட்டிருக்கும் விளைவுகள் என்ன? ஒன்று, இஸ்ரேல் தன்னுடைய இறுதி இலக்கை உடனடியாக மாற்ற வேண்டும், ஹமாஸை முற்றாக அழிக்க முடியாது. இரண்டாவது, நெட்டன்யாகு ஆதரிக்காவிட்டால் அவருடைய மந்திரி சபை அவருக்கு எதிராக திரும்பி அவரை பதவியிலிருந்து வீழ்த்தக்கூடிய அளவிற்கு அமெரிக்காவினுடைய அரசியல் பின்னணி நாடகங்கள் நடைபெறுகின்றன. மூன்றாவது, ஹமாஸ் அமைப்பு என்னதான் செய்ய போகின்றது, திட்டம் இல்லை. நாலாவது, பிராந்திய அரசுகளை உடனடியாக இதை ஆதரிக்க வேண்டும் என்று அமெரிக்கா தன்னுடைய நட்பு நாடுகளை எல்லாம் அழுத்தம் கொடுத்திருக்கின்றது. ஐந்தாவது, இஸ்ரேல் இணங்கி இருக்கின்றது. இந்த இணக்கத்திற்கு பிரதிபலனாக இஸ்ரேலினுடைய அரசுக்கு கவிழ்ந்து போகாமல் உறுதிநிலை வழங்கப்படும். இணங்க மறுப்பார்களாக இருந்தால் அரசு கவிழும். இதுதான் நிலைமை. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இதை வைத்து தன்னுடைய வெற்றிக்கான வியூகத்தை வகுக்க தொடங்கி இருக்கின்றார். இது ஜோ பைடனுடைய வியூகம் அல்ல, அமெரிக்க ஆட்சியாளர்களுடைய ராஜதந்திரமாக இருந்தாலும் இந்த ராஜதந்திரத்தில் முக்கிய காய் நகர்த்தல்களை அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் செய்திருக்கின்றார். எனவே ஜோ பைடனுக்கு அடுத்த தடவையும் ஆட்சியை எடுத்து கொடுப்பதற்கு அமெரிக்காவில் அவர் எதையும் செய்யாவிட்டாலும் பாலஸ்தீன பிரச்சனையில் அவர் எதையாவது செய்தால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு என்பது மட்டும்தான் இப்பொழுது ஜோ பைடன் கையில் இருக்கின்ற ஒரே ஒரு துரும்பு சீட்டு. அதை நோக்கி இந்த காயை அவர் நகர்த்தி இருக்கின்றார். அதை நோக்கி நகர்த்துவதற்காகத்தானா இத்தனை நாடகங்கள் நடைபெற்றது என்று மட்டும் கேட்டுவிடாதீர்கள். இருந்தாலும் இப்படி ஒரு பிரச்சனையை தீர்வு திட்டத்தினால் தீர்க்கின்ற சர்வதேச சமுதாயம் உலகம் முழுவதிலும் இருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளை ஏன் தீர்க்காமல் இருக்கின்றது?
அதுவும் கேட்கப்பட வேண்டிய கேள்வியாக இருக்கின்றது. பாலஸ்தீன பிரச்சனை தீர்ந்தால் உலகத்தின் மற்ற பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் என்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கடமையாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு சபை பாலஸ்தீனர்களுக்கு மட்டுமே உரியது அல்ல, உலகில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உரியது என்பதனால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒரு சவாலாக இருக்கும். இதுவரை காலமும் ஐக்கிய நாடுகள் சபை இரகசிய அறைக்குள் போட்ட நாடகங்கள் எல்லாம் இனிமேல் நாடகங்கள் இல்லாமல் நிறைவேற்றப்பட வேண்டியதாக வரப்போகின்றது என்பதும் வேடிக்கை தரும் உண்மையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.